மகரம் இன்ப அதிர்ச்சி வரப்போகுது. ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சு போச்சுங்க. இந்த ஏழரை சனியில நிறைய பாடங்களும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸும், எது பொய் எது உண்மை, யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது எல்லாத்தையுமே சனி வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்திருப்பாரு. மகர ராசிக்கு இந்த டிசம்பர் மாத கிரக நிலைகள் எப்படி இருக்கு, எந்த மாதிரி மாற்றங்கள் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஏழரை வருஷம், அதாவது இந்த ஏழரை சனி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. அதுவே ஒரு இன்பமான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா படாத பாடு பட்டுட்டு இருப்பீங்க. இந்த ஏழரை வருஷம் அப்படின்றது உங்க லைஃப்ல வந்து ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தி இருக்கும் நிறைய பேரோட வாழ்க்கையில. ஏன்னா மகரம் என்பது சனியோடைய ராசி, நல்லா புரிஞ்சுக்கணும். மகரமும் கும்பமும் சனியோடைய ராசி அப்படின்றதுனால சனி பகவான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு இந்த ஏழரை பீரியட், சி இந்த ஏழரை பீரியட் அப்படின்றது மூணு ஃபேஸ்ல பிரிக்கலாம். விரயம், ஜென்மம், பாதம். சோ அந்த மூணு ஃபேஸ்ல வந்து இந்த ஏழரை வந்து பிரியும். சோ குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு பாத சனியில நிறைய லைஃப்ல நீங்க அனுபவப்பட்டிருப்பீங்க. மெயினாவே மகர ராசி பாத சனியில நிறைய அனுபவப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி இந்த மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம கிரகநிலை பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டுல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அதாவது கும்பத்துல ராகு இருக்காரு. உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான், உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கிறாருங்க. இந்த மாதம் முழுக்கவே குரு பகவானுடைய வக்ர பார்வை வந்து உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டுக்கு மொத்தமா இந்த மூணு கிரகங்கள் மேல போய் விழுது. அதாவது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு படையை திரட்டிட்டு போய் உங்க ராசிக்கு பின்னாடி போய் உட்காந்துட்டாங்க இத்தனை பேரும். இந்த மாதம் முழுக்கவே அப்படிதான் இருக்கு. ஓகே, நான் டைட்டில்ல ஒரு விஷயம் சொல்றேன், பேரிழப்பு வரும் அப்படின்ற. பேரிழப்பு எந்த மாதிரி வரும், எந்த விஷயங்கள நமக்கு பிரச்சனை இல்ல, எந்த விஷயங்களை நம்ம காப்பாத்தப்படுவோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இப்ப குரு பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க. அதாவது குரு என்பவர் யாருன்னா பொதுவாவே உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் அதிபதி, அவரே வந்து மூன்றாம் அதிபதி, அதாவது ஒரு விரையாதிபதியா வராரு, அவரே முயற்சி ஸ்தானாதிபதியா வராரு. அவர் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்காரு. அப்போ இந்த காலகட்டங்கள்ல உங்களை எதுக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய இழப்பாதான் இருக்க போகுது இந்த மாதம். ஏன்னா ஆறாம் பாவம் என்பது வலு பெற்று இருக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்க ராசிக்கு பின்னாடி மூன்று முக்கியமான கிரகங்கள் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய சூரியன் வந்து இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி போய் இந்த கூட்டத்தோட ஜாயிண்ட் ஆகுறாரு. செவ்வாய் வந்து ஒரு போர் வீரன் அங்கேயே உட்கார்ந்துருக்காரு. சுக்கிரன் உட்கார்ந்துருக்காங்க, ஒரு சுபத்துவம் வாய்ந்தவர். உங்களுடைய ராசிக்கு வந்து சுக்கிரன் தான் வந்து யோகாதிபதி. இத்தனை கிரகங்களும் குரு பகவானுடைய பார்வையை வாங்குறாங்க.
அப்போ நிச்சயமா என்ன ஆகும்னா, உங்களை உங்களை தடை உங்களை தடை பண்றவங்க, உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறவங்க, உங்களை லைஃப்ல வந்து முன்னேற விடாம உங்களை தடுக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் நீங்க கொடுக்க போறது பதிலடி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சரியான ஒரு பதிலடி கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு இந்த மாதம் வந்து கடன் பிரச்சனையில இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நிறைய பேருக்கு கடன் வந்து கிடைக்காமலே இருந்திருக்கும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படின்றது வம்பு, வழக்கு, நோய், எதிரி, கடன், மெயினா இதுதான். குரு மாதிரி ஒரு சுபகிரகம் போய் ஆறாம் இடத்துல இருக்கும்போது நிச்சயம் இந்த மாதம் வந்து பாருங்க, நீங்க வந்து கடனுக்காக ட்ரை பண்றீங்க, வெளியே ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அதீத வாய்ப்பு இருக்கு. மெயினா ஹவுசிங் லோனுக்காக ட்ரை பண்றீங்க, இல்ல பர்சனலா கடன் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவம் வலுவா இருக்கிறதுனால நிச்சயமா கடன் கிடைக்கும். அந்த வீட்டை பதினோ பன்னெண்டாம் இடத்துல இருந்து செவ்வாய், சுக்கிரன், சூரியன் பாக்குறதுனால அது ஒரு சிறப்பான ஒரு அம்சம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிநாதன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறாருங்க உங்களுடைய ஜாதகத்துக்கு. நீங்க மெயினா என்னென்ன எந்தெந்த விஷயங்களை நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, ஹெல்த் வைஸ் நீங்க கண்டிப்பா கேர்ஃபுல்லா இருந்தே ஆகணும். ஏன்னா உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாம் இடத்துல ராகு, மூணாம் இடத்துல சனி பகவான். இல்லாத விஷயங்களை நீங்க அவாய்ட் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. And more of health wise எது எதுக்கெல்லாம் நீங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் பாருங்க. நான் வெஜிடேரியன் பெருசா எடுத்துக்காதீங்க, வெஜிடேரியன் சைட்ல போங்க. நிறைய காய்கறி பழங்கள் வந்து இந்த மாதம் அதிகமா நீங்க எடுத்துக்கும் போது ஹெல்த் நல்லாவே உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகும். நான்வெஜ்ஜே சாப்பிடாதீங்கன்னு சொல்ல, சாப்பிடுங்க, லிமிட்டா சாப்பிடுங்க. ஏன்னா ராகு உங்களுக்கு செகண்ட் ஹவுஸ்ல இருக்காரு. செகண்ட் ஹவுஸ் அப்படின்றது உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், நீங்க சாப்பிடுற சாப்பாடு, இது எல்லாமே செகண்ட் ஹவுஸ் தான். ஸோ ராகு போய் அங்க போய் உட்காந்துருக்கு. அப்போ ஆஹ் ஒரு பக்கம் உங்களுக்கு எதிரிகள் பிரச்சனை, அவங்களால தொல்லை, அதெல்லாமே வந்து ஒரு ஓரளவுக்கு வந்தாலும் கூட ஹெல்த் வைஸ் நீங்க இந்த மாதம் பார்க்கணும். ஏன்னா ஹெல்த் வைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கணும்னு நான் சொல்லிட மாட்டேன். இந்த மாதம் வந்து கடந்த மாதங்கள் உங்களுக்கு சூப்பரா இருந்துச்சு. அதாவது இந்த இது வந்து டிசம்பர் மாதம் கடைசி மாதம், கடந்த ஒரு பதினோரு மாதங்களாகவே உங்களுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனா இந்த மாதத்துல ஆறாம் பாவத்துல ஒரு கிரகம் அமர்ந்திருக்கு, இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு ஹெல்த் வைஸ் தான் நீங்க வந்து அதிகமா கேர் பண்ண வேண்டியதா இருக்கும் இந்த மாதம். உங்களுடைய ராசியிலிருந்து பதினோராம் பாவத்துக்கு புதன் அமர்ந்திருக்கிறாரு. இந்த ஒரு அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒரு ஒர்க்கிங் உமன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டைம் பீரியட் அப்படின்றது ஆஃபீஸ்ல பெருசா வந்து உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு பெருசா ஒரு ஹாப்பினஸ் இந்த மாதம் இருக்காது. ஓகே, ஓட்டுறது ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தான் அது அப்படி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கும்போது தேவையில்லாத வாக்குவாதங்களுக்கு ஈடுபடாதீங்க. ஏன்னா அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு ட்ரிகர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஆறு கூடியவன் உங்க உங்களுடைய ராசிக்கு வந்து புதன் வந்து ஆறு கூடியவன், அவரே ஒன்பது கூடியவன்.
பதினோராம் இடத்துல போய் அமர்ந்திருக்கனால பதினோராம் இடம் என்பது நண்பர்களுடைய வட்டாரம். சோ தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இந்த மாதம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. குறிப்பா சொல்லணும்னா குறிப்பா அளவா பேசுங்க, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். தேவையில்லாத யார்கிட்டயும் பேசி எதையாவது ஒண்ணு வாங்கிட்டு வரேன்னு வாங்கிட்டு வராதீங்க. ஏன்னா புதன் போய் பதினோராம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு. குரு பகவான் ஆறுல இருக்கிறது நல்லதுங்க. உங்களை எதுக்குறவங்களுக்கு அது பேரிழப்பு. நான் முன்னாடியே சொன்னேன்ல, உங்களை யாரெல்லாம் எதுக்குறாங்களோ அவங்களுக்கு அது பேரிழப்பா இருக்கும். ஆனா உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவரே வந்து அவரே ஆறாம் இடம் இடத்தோட அதிபதியா வராரு. அவரு பதினோராம் இடத்துல போய் இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். என்ன இருந்தாலும் அது அப்படியே நீங்க வந்து ஒரு சாஃப்டா அமைதியா சனி பகவான் ஹேண்டில் பண்ணுவாரு தெரியுங்களா, ரொம்ப பொறுமையா நிதானமா அந்த மாதிரி நீங்க வந்து ஹேண்டில் பண்ணிக்கணும். எதையுமே வந்து ஒரு மிகப்படுத்தி பண்ணாதீங்க இந்த மாதம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதம் எப்படி இருக்கு, உங்களுடைய படிப்பு எப்படி இருக்கு, உங்களோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய ராசிநாதன் ஆன சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்காரு. மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய முயற்சி ஸ்தானம் மட்டும் கிடையாது, புதுசு புதுசா நீங்க கத்துக்கிற விஷயம். இந்த மாதம் ஏதாவது புதுசா கோர்சஸ் ஏதாவது ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா நீங்க வந்து ஜாயின் பண்ணலாம். உங்களுடைய நாலேஜை நீங்க டெவலப் பண்ணலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த மாதம் பலிக்கும். ஏன்னா சனி பகவான் இதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசிநாதன் வக்ரமா இருந்தாரு. இப்ப வக்ரம் எல்லாமே முடிஞ்சு நேர்கதிக்கு போறதுனால எஃபர்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கை கொடுக்குற மாதமா இந்த டிசம்பர் மாதம் இந்த வருடத்தோட கடைசி மாதமா வந்து அமையுது. எதுல நீங்க மெயினா கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களோட வட்டாரங்களோட பழக்க வழக்கங்கள் இருக்கும்போது மட்டும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா பதினோராம் இடத்துல ஆறாம் அதிபதி போய் அமர்ந்திருக்கிறாரு, அந்த ஒரு விஷயம். பிளஸ் இன்னொரு ஒரு விஷயம், ஹெல்த் வைஸ் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். அண்ட் நான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே ஒன்று சொல்லியிருந்தேன், சனி பகவானுக்குரிய எளிய பரிகாரங்கள்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நீங்க வந்து சனி பகவானுக்குரிய எளிய பரிகாரங்கள் நம்ம பார்க்கும்போது காகங்களுக்கு உணவு வைக்கிறது. ஏன்னா நீங்க உங்களுடைய ராசியை வந்து சனி பகவானுடைய ராசி அப்படின்றதுனால காகங்களுக்கு உணவு வைங்க. கால பைரவரை அதிகமா வணங்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் நீங்க வந்து தொடர்ந்து பண்ணலாம். அண்ட் யோகா பண்றது, மெடிடேஷன் பண்றது, தியான நிலை, இதெல்லாமே வந்து முக்கியம். உங்க கான்சென்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னா நீங்க நிறைய யோகா மெடிடேஷனுக்குள்ள போங்க. உங்க கான்சென்ட்ரேஷன் பவர், ஃபோக்கஸ் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா சனி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீர் ராசி. கோச்சாரத்துல இப்ப இப்ப அவர் அமர்ந்திருக்கிறது நீர் ராசி, மீன ராசி, நீர் தத்துவ ராசி. அதனால நீங்க மோர் ஆஃப் சாத்வீகத்துக்கு அடி அதிகமா போங்க. நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி காகங்களுக்கு உணவு வைக்கிறதும் கால பைரவரை வழிபடுறதுமே இதுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு எளிய பரிகாரமா இருக்கும். இது இந்த மாதம் மட்டும் இல்லைங்க, நீங்க லைஃப் லாங் பண்ணலாம். அதோட பலன்கள் வந்து உங்களுக்கு லைஃப் லாங் இருக்கும். ஓகேவா? So all the very best. இந்த டிசம்பர் மாதம் நிறைய நல்ல விஷயங்களும் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி சில பல வட்டாரங்கள் கிட்ட இருந்தும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இந்த டிசம்பர் மாதம் இருந்துக்கோங்க.